என்னோட பேர் வந்து விஜயகுமாருங்க. என்னோட ஊர் வந்து ஆனைகட்டி. பெங்களூர்ல ஒரு சாஃப்ட்வேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேங்க. கடந்த ஒரு 40 வருஷமா தென்னை சாகுபடி பண்ணிட்டு இருக்கிறேங்க. அப்பதான் அது வச்சாருங்க. விலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டே வந்துட்டு இருக்கு. தென்னையில் பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த 3-4 வருடங்களா பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்குங்க. இங்கே மட்டும் இல்ல, எல்லா ஏரியாவிலும் அந்த வெள்ளை பூச்சி தாக்குதல் இருக்குது. அதனால வந்து அந்த ஈல்டு கம்மியாச்சுங்க. இதுக்கு வந்து மாற்று சாகுபடி என்ன பண்ணலாம், ஒரு வேற இன்கம் எப்படி ஜென்ரேட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதுக்காக ஜாதிக்காய் போட்டிருக்கிறோம். ஜாதிக்காய் வந்து நம்ம ஒரு கடந்த 8 வருடங்களாக நம்ம சாகுபடி பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு சாம்பிளுக்காக ஒரு 4 நாத்தை வந்து நம்ம வாங்கிட்டு வந்தோம் கல்லார்ல இருந்து. அங்கே வாங்கிட்டு வந்தது வந்து நம்ம கொண்டு வந்து இங்கே போட்டு நல்ல இந்த கிளைமேட்டுக்கு நல்லா வந்ததுங்க. அதனால வந்து ஒரு 100 கண்ணை வந்து நம்ம இங்கே போட்டோம். நல்ல ஒரு விளைச்சல் வந்து கிடைச்சிட்டு இருக்குங்க. இப்போ ஒரு 1.5 ஏக்கரா இருக்குங்க. இதுல ஒரு 100 கன்று இப்போ நாங்கள் வச்சிருக்கிறோம். ரெண்டாவது வருஷத்தில் நாங்கள் என்ன பண்ணிட்டு கேட்டீங்கன்னா அந்த பட்டிங் பண்ணிட்டோம். யானை பிரச்சனை அதிகமாக இருக்கிறதுனால தென்னை சாகுபடி புதுசாக வச்சாலும் அந்த குருத்தை வந்து சாப்பிட்டுருது. அதனால நம்ம என்ன பண்றோம் கேட்டிங்கன்னா இந்த ஜாதிக்காய் வச்சோம்னா யானைக்கு யானை பிரச்சனை கிடையாது. அது யானை எதுவும் பண்றது இல்லை. அது ஒரு பெனிஃபிட்டுங்க. அப்படின்னு பார்க்கும்பொழுது தான் இந்த ஜாதிக்காய் வந்து நமக்கு வந்து கை கொடுக்குதுங்க. இந்த ஜாதிக்காயோட அட்வான்டேஜ் கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு 200-300 வருஷம் இருக்கக்கூடிய மரம். அதுதான் இதோடைய பெனிஃபிட். அந்த மரம் வந்து எந்த அளவுக்கு பெருசாகுதோ அந்த அளவுக்கு நமக்கு இன்கம் வந்து அதிகமாயிட்டே தான் இருக்கும். ஜாதிக்காய் பார்த்தீங்கன்னா நம்ம கல்லாலேருந்து நாற்று வாங்கினாங்க. அந்த நாற்று வந்து பார்த்தீங்கன்னா நாற்று ரகம் தான். ரெண்டாவது வருஷத்துல வந்து நம்ம ஒட்டு வச்சோம். அஞ்சாவது வருஷத்துலேருந்து வந்து காய்கள் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்ல ஒரு விளைச்சல் வந்து நமக்கு கிடைச்சிட்டு இருக்குங்க. இதுல ஆண் மரம் பெண் மரம் இருக்குங்க. இந்த ஆண் மரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காயோட விளைச்சல் கம்மியாக இருக்குங்க. ஒரு மரத்துக்கு பார்த்தீங்கன்னா 20 காய் 30 காய் தான் பிடிக்கும். இப்போ பெண் மரம்னா ஒரு 1000 காய் கூட பிடிக்குங்க. அதனால தான் வந்து நம்ம என்ன பண்ணணும், பட்டிங் பண்ணிடுறோம். பட்டிங் பண்ணும்போது ஒரு நல்ல விளைச்சல் கிடைக்குங்க. வருஷம் போக போக இன்னும் அது அதிகமாயிட்டே போயிட்டு இருக்குங்க. அப்போ இந்த ஜாதிக்காயில வருமானம்னு பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 மரம் இருக்குங்க. அந்த 100 மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு ஒரு 15லேருந்து ஒரு 20 கிலோ அந்த கொட்டை கிடைக்குங்க. ஜாதி பத்திரி வந்து ஒரு 2லேருந்து 3 கிலோ கிடைக்குங்க. கொட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 ரூபா போயிட்டு இருக்குங்க மார்க்கெட் ரேட்டு. அந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா 2300 ரூபா 2400 ரூபா அந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்கு. அந்த பூவோட தரத்தை பொறுத்துங்க. அதில் நிறைய ஃபர்ஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி இருக்குது. அது மாதிரி அந்த கொட்டையிலையும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டியில் இருக்குங்க. அந்த ரேட் வந்து அது தகுந்த மாதிரி மாறுங்க. ஒரு மாதத்துக்கு 15 கிலோன்னு வச்சுக்கோங்க. தோராயமாக 15 கிலோன்னு 400 ரூபான்னு போட்டிங்கன்னா கொட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 36,000 ரூபாய் கிடைக்குங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு 15 கிலோ கிடைச்சதுன்னா அப்போ ஒரு 400 ரூபான்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து ஒரு 36,000 ரூபாய் கிடைக்குதுங்க. இந்த பூ அந்த பத்திரிகையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு வந்து 2 கிலோ கிடைக்குதுங்க. அப்போ 6 மாதத்துக்குன்னா ஒரு 2400 ரூபான்னு அதில் ஒரு 46,000 ரூபாய் கிடைக்குதுங்க. இப்போ தோராயமாக பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாசத்துல 70,000 ஒரு 80,000 வரைக்கும் ஜாதிக்காயில வருமானம் கிடைக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் கேட்டிங்கன்னா இது வந்து இந்த டான்சிங் ஷேடோ சொல்லுவாங்க. அதாவதுங்க வெயில் இருக்கணும் இல்லாமல் இருக்கணும் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இங்கே ஜாதிக்காய் நல்லா வளருங்க. தென்னைக்குள்ள சாகுபடி எதுக்கு பண்ணுறோன்னா அந்த நிழல் கொஞ்சம் வேணுங்க. அது அப்போ தான் ஜாதிக்கு நல்லா வளருங்க. முக்கியமாக சமவெளியில் வந்து வருமானம் நிறைய பேர் கேட்குறாங்க, கண்டிப்பாக வருங்க. இப்போ நம்ம 8 வருஷமாக நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். மலைப்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1500 மீட்டர் மேலே நிறைய வந்துட்டு இருந்தது, கேரளாவில் வச்சிருந்தாங்க. பட் இப்போ வந்து சமவெளியிலும் வந்து இந்த ஜாதிக்காய் வருதுங்க. அது நம்ம பண்ணி நம்ம நல்லா ஈல்டு எடுத்துட்டு இருக்கிறோம். பெரிய செலவெல்லாம் ஒன்றும் கிடையாது. பூச்சி தொல்லையோ அதெல்லாம் நம்ம இப்போ 8 வருஷம் ஆச்சு, பெருசாக ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் கிடையாதுங்க. உரம் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு 2 டைம் நம்ம கொடுக்குறேங்க. உரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆர்கானிக் உரம் தான் கொடுக்குறேங்க. அதாவது இந்த ஹியூமிக்கு, கடல் பாசி, பயோபால்ஸு, பயோ மினரல் இந்த மாதிரிங்க ஒரு 56 கிலோ உரத்தை வந்து நம்ம கொடுக்குறோங்க. அந்த மாதிரி உரங்களை கொடுக்கும்போது இன்னும் வந்து காய்கள் வந்து அதிகமாக நல்ல ஒரு விளைச்சல் கிடைக்குதுங்க. தமிழ்நாடை பொறுத்தவரையில் தென்னை மரம் வந்து நிறைய இருக்குங்க. இன்னொரு செகண்டரி இன்கம், ஒரு வருமானம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஜாதிக்காய் வந்து ஒரு அருமையான ஒரு நல்ல ஒரு பயிருங்க. தேங்காய் மரம் கூட ஒரு 60 வருஷம் 70 வருஷத்துக்கு ஈல்டு கிடைக்குங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா 200 வருஷம் 300 வருஷம் 2-3 தலைமுறைகளுக்கு வந்து இது வந்து வருமானம் கிடைக்குங்க. ஜாதிக்காய் பொறுத்தவரையிலைங்க இந்த களையை வந்து நம்ம கரெக்டான டைமில் எடுத்துருவானுங்க. களையை வந்து முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு சுத்தமாக வச்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லதுங்க. தண்ணி வந்து அதிகமாக இதுக்கு தேவைப்படாதுங்க. அதாவது இந்த காய்ச்சலும் பாய்ச்சலும் அப்படின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி ஜாதிக்காய் மரத்துலேருந்துங்க இந்த கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காசாக மாற்றலாங்க. இந்த விதை வந்து மருத்துவத்துறையில் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஆயுர்வேதா எல்லா மருத்துவத்துறையிலும் வந்து இப்போது நிறைய பயன்படுத்துகிறாங்க. ஜாதி பத்திரி பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி சமைக்கும் போது அதை பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் இந்த தோலை பார்த்தீங்கன்னா ஊறுகாய் செய்வதற்காக பயன்படுத்துகிறாங்க. கெட்டு போகிற பொருள் கிடையாது. இந்த ஜாதி பத்திரி வந்து நம்ம ட்ரை பண்ணி வச்சுக்கலாம், எவ்வளோ நாள் வேணாலும் ட்ரை பண்ணி வச்சுக்கலாம். அது மாதிரி இந்த கொட்டையும் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை நாள் வேணால் நம்ம எவ்வளோ நாள் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தென்னைக்கு இடையில வந்து ஊடு பயிராக ஜாதிக்காய் வந்து நம்ம பயிரிடலாம். பயிரிட்டு அதில் வந்து அதிகமான ஒரு வருவாய் நம்ம ஈட்டலாம். அதில் வந்து எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்போது இது சம்மந்தமாக செப்டம்பர் 1ஆம் தேதி தாராபுரத்தில் வந்து ஒரு நிகழ்ச்சி நடக்குதுங்க. அதில் வந்து ஜாதிக்காய் பயிர் செய்கிறவங்க வந்து நிறைய விவசாயிகள் வந்து கலந்துக்கிறாங்க. உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அங்கே நேரில் வந்தீங்கன்னா அங்கே விவசாயிகளோட நீங்கள் சந்தித்து நீங்கள் கேட்டுக்கலாம். இப்போ நீங்களும் வந்து இந்த பயிரை வந்து நீங்கள் செய்யும் பொழுது அதிகமான ஒரு வருவாய் வந்து நீங்கள் ஈட்ட முடியும்.